நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
நைட்டு 2 மணிக்கு சாராயம் குடிச்சதுனால வயிறு வலிக்குது, குடல் பெரட்டுது, தலையை பெரட்டுது, என்ன சொல்றேன்னு தெரியல, கண்ணு கேட்கல காது கேட்கலன்னு சொன்னிச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹாஸ்பிட்டல் ஓடனே செத்துட்டேன்னு சொன்னாங்க. சாராயம் குடிச்சதான் என் புருஷன் செத்து, மற்றபடி எதுவுமே இல்லை, சாராயம் குடிச்சுதான் 24 மணி நேரமும் சாராயம். அதுல என்ன கலந்தாங்களோ என்ன.
எத்தலான் என்னமோ அது கலந்துருக்குன்னு GH என்னமோ சொன்னாங்க. உடனே கலெக்டர் இருந்துட்டு மத்தியானம் சாராயத்தினால வந்து இவங்க எல்லாம் சாகல அப்படின்னா, சாராயத்தினால வந்து ஒருத்தர் மட்டும்தான் நொடிப்புனால இறந்திருக்காரு சார். நொடிப்புனால ஒருத்தர் மட்டும் இறந்துறாங்கன்னா மீதி பேர்ல எதனால இறந்தாங்க? கலெக்டர் அறிவிச்சார். தற்காலிகமாக தான் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க கவர்மெண்ட், இந்த போலீஸ்காரங்களும் கலெக்டர் மட்டும் தற்காலிகமா ரெஸ்ட் விட்டுருக்காங்க. முழுக்க முழுக்க காவல்துறை தான் சார் இதுக்கு மெயினான காரணம். மாமூலு கல்லாலுக்கு பிரச்சனை மாமூல் கட்டினதால சார் இந்த அளவு இத்தனை உயிரிழப்புக்கு பாதிப்பு இதுதான். கவர்மெண்ட் தயாரிச்ச அந்த பிராந்தி பாட்டில் இருக்கு பாருங்க, அதுக்கு கேச போடுறாங்க சட்டப்பூர்வமா.
வணக்கம் தமிழா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் 40 பேர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். யாரானா அரசு அதிகாரிகளாலும் அரசியல்வாதிகளாலும் இந்த 40 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு பக்கத்துல கருணாபுரம் என்ற கிராமத்துல 2 பேர் போயிட்டு கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்க. குடிக்கும் பொழுது அதில் 2 பேருமே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகும்போது அவங்களுக்கு வயிற்று வலி, வாந்தி, மயக்கம் இதெல்லாம் வரும்போது ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறாங்க. கள்ளக்குறிச்சியில் அட்மிட் ஆகும்போது இவங்க வந்து இறந்து போயிடறாங்க. இறந்து போனோடனே அங்கே இருக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து சொல்கிறாரு, இவங்க வந்து கள்ளச்சாராயம் குடிச்சதால இறந்து போகல, இவங்களுக்கு வந்து வேற பிரச்சனை இருந்ததால வயிற்று வலி, ஆஸ்துமா இந்த பிரச்சனை இருந்ததால இவங்க வந்து இறந்து போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து சொல்லிடுறாரு. சொல்லி முடிச்ச உடனே இவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வராங்க. 2 பேர் பிணத்தை எடுத்துட்டு வந்தோடனே அந்த சாவு வீடுனாவே நிறைய பேர் வருவாங்க போவாங்க. நம்ம ஊர்ல தான் கல்யாணம் இருந்தாலும் குடி, கருமாதி இருந்தாலும் குடி, நல்லது நடந்தாலும் குடி, கெட்டது நடந்தாலும் குடி. ஏன்னா எல்லாத்துக்கும் குடி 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 குடின்னு சொல்லிட்டு நம்மளை வழி நடத்துகின்ற அரசியல்வாதிகள் நம்மளை குடி அந்த மது பழக்கத்திலேயே அப்படியே வச்சிருந்தால நம்ம அந்த இறந்து போன அந்த துக்க சடங்குக்கு வந்த அந்த ஊரை சார்ந்த இளைஞர்கள், பெரியவர்கள் எல்லாருமே சரி சரி மாவட்ட ஆட்சித்தலைவரே சொல்லிட்டாங்க, கள்ளச்சாராயத்துல இவங்களை வந்து இறக்கல அப்படின்னு சொன்ன உடனே அந்த சாவு வீட்டுக்கு வந்த அத்தனை இளைஞர்களும் பெரியவர்களும் எல்லாம் சேர்ந்து போயிட்டு கள்ளச்சாராயத்தை தெரியாம குடிச்சதால அடுத்து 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 உடனுக்குடனே எங்க ஹாஸ்பிட்டல்ல கள்ளக்குறிச்சியில போய் அட்மிட் ஆன உடனே தான் தெரியுது இந்த பிரச்சனை வந்ததே கள்ளச்சாராயத்துல தான். இங்க சில பல கேள்விகள் இருக்குது. இந்த திமுக அரசை எதிர்த்து எவன் கேள்வி கேட்டாலும் இல்ல, இந்த இவ்வளோ பெரிய விபத்து எப்படி 40 பேர், இந்த 40 பேர் இறந்ததற்கான முக்கிய காரணம் திமுக அரசும் அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும். ஏன் கேட்டா அங்க இருக்க எம்எல்ஏல இருந்து எம்பிஸ் வரைக்கும் அரசு அதிகாரி எல்லாமே திமுக சாதகமாவே இருக்கிறாங்க. இங்க எடப்பாடி ஆட்சியில் நம்ம எவ்வளோ தூரம் எடப்பாடி அவர்களை விமர்சனம் பண்ணமே, விமர்சனம் பண்ண எல்லாம் பண்ணாங்க, அதை ஏத்துக்குச்சு அதிமுக அரசு. ஆனா இந்த ஆட்சியில எவனாவது திமுக அரசை எதிர்த்து கேள்வி கேட்டுட்டாலோ ஏதாவது பண்ணிட்டாலோ உடனே அவனை கைது பண்ணி குண்டாசுல ஜெயில போட்டுங்க. எவனா யூடியூப்ல கேள்வி கேட்கறானா உடனே தூக்கி இவனை. ஒரு பாசிசம்னா பாஜகன்னு சொல்லுவாங்க. ஆனா பாசிசம் என்பது திமுக. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மோடி மீடியா எப்படி இந்தியாவை ஆள்கிறதோ அந்த மாதிரி ஸ்டாலின் மீடியா வந்து தமிழ்நாட்டை வந்து ஆள்கிறது. ஒரு சாதாரண விஷயமா தான் நேத்திலிருந்து கள்ளக்குறிச்சி பார்க்கப்பட்டது. ஆனா 40 பேர் இறந்ததுக்கு அப்புறம் எல்லா மீடியாவும் பேசுனதுக்கு அப்புறம் இவங்களுக்கு நிதி உதவி தரேன், அது தரேன், இது தரேன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் வராரு. இதே மரக்காணத்துல ஒரு நிகழ்ச்சி போன வருஷம் வந்து நடக்குது. அதுல வந்து 13 பேர், 13 இல்ல 18 பேர் அநியாயமாக கள்ளசாராயம் குடித்து சாவறாங்க. அப்பையும் MK Stalin அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்ணா அவருக்கு 10 லட்சம் நிதி உதவி எல்லாம் கொடுக்குறீங்க. ஆனா அதற்கான காரணம் என்ன, எதுக்காக நடந்தது, ஏன் நடந்தது, சிபிசிஐடி கொடுத்தமே, அதற்கான காரணம் என்ன நடந்துச்சு, எதுக்காக இந்த பிரச்சனை நடந்தது, அந்த மக்கள் காப்பாற்றப்பட்டாங்க, இதுக்கான முடிவுகள் என்ன, இதை பத்தி எவனாவது கேள்வி கேட்டா அவனை பிடிச்சி உள்ள போடுறது. இதே மாதிரி இப்ப 40 பேர், அந்த 40 பேர் கருணாபுரம் மட்டும் இல்லைங்க, அந்த பக்கத்துல இருந்த ஊர்ல எல்லா ஊருக்கும் 106 கிராமங்களுக்கு இந்த கள்ள சாராயம் போய்கிட்டு இன்ற வரைக்கும் இருக்குதான். அது மட்டும் இல்லாம ஹோம் டெலிவரி வேற கள்ள சாராயம். எந்த அளவுக்கு ஒரு சுதந்திரமா ஒரு சாதாரண மனிதன் இந்த கள்ளச்சாராயம் குடித்தால் இறந்து விடுவான் என்று தெரிந்து ஒரு சாதாரண மனிதனால் எப்படி போக முடியும்? அதுக்கே கருணாபுரத்திலிருந்து 1 கிலோமீட்டர்ல நீதிமன்றம் இருக்குது, 1 கிலோமீட்டர்ல போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இவங்களுடைய யாரு, இவங்க அரசு அதிகாரிகள் அரசியல்வாதிகளுடைய தயவு இல்லாமல் ஒரு தனிப்பட்ட நபர் கள்ளச்சாராயத்தை விற்க முடியுமா? இப்படி எவனா கேள்வி கேட்டா அவனை தூக்கி உள்ள போடுவீங்கன்னு தெரியும். விற்க முடியுமா? சர்வ சாதாரணமா அங்க அப்படியே இப்போ ஒரு வீடியோ பாத்தீங்களா, சர்வ சாதாரணமா அந்த பொம்பளை எவ்வளவு அழுகுது பாரு. இங்க இருக்க போலீஸ்காரங்களுக்கு தெரியாம இந்த விஷயம் நடக்க முடியுமா? அப்படியே போலீஸ்காரங்கள இருந்தா அதுக்கு மேல இருக்க அதிகாரிகள், அரசியல்வாதிகள் இவங்களை எப்படிலாம் வழி நடத்துறாங்க பாரு. இந்த 40 நம்ம வெறியும் நினைச்சிட்டு இருக்கோம், 40 பேர் இறந்துட்டாங்க, 100 பேர் கள்ளக்குறிச்சியில வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. இதுல இந்த 100 பேர்ல எத்தனை பேருக்கு கண்ணு போக போகுது, எத்தனை பேருக்கு இதயம் போக போகுது, எத்தனை பேருக்கு கிட்னி போக போகுது, எத்தனை பேருக்கு கை கால்கள் செயலிழந்து போக போறாங்க தெரியுமா? எத்தனையோ நடக்க போகுது. ஆனால் இந்த இறந்து போன 40 பேர் மட்டும் நினைக்கிறேன், இந்த 40 பேருக்கு பின்னால 40 குடும்பம் இருக்குது, 40 குழந்தைகள் இருக்குது, 40 பொண்டாட்டிகள் இருக்குது, 40 குடும்பங்கள் இருக்குது, அந்த 40 பேருக்கான கல்விகள் இருக்கு. இதுல ஒரு ஊரே பாதிக்கப்பட்டிருக்குது. எரிக்க இடம் இல்லாம கள்ளக்குறிச்சியில வந்து அந்த கருணாபுரத்துல வந்து மக்களை தவிக்க விட்டு தன்னுடைய ஆட்சி முறை உண்மையே ஆட்சியை கலைச்சிட்டு போலாம். நான் கூட நினைச்சா வந்தா திமுக வந்தா ரொம்ப பெருசாயிடும். இதுல வேற திமுக ஆட்சியில வந்து சொல்றாங்க, என்னது எங்க ஆட்சியை யாராவது குறை சொல்ல முடியுமா அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. இதை குறை சொல்லிட்டாங்களே, போன வருஷம் 18 பேரு, இந்த வருஷம் 40 பேரு, 40க்கு 40 வெல்வோன்னு சொல்ற நீங்க 40 பேர் 40 எம்பிகளை ஜெயிக்க வச்சதுக்கான பரிசு தான் கள்ளக்குறிச்சியில் 40 பேர் சாராயம் குடிச்சிட்டு கள்ள சாராயம் குடிச்சு இறந்ததுக்கான பரிசு தமிழ்நாட்டு மக்களுக்கு கள்ளக்குறிச்சியில நடந்தது தான் பரிசு. நீங்க ஓட்டு போட்டு 40 பேரை ஜெயிக்க வச்சீங்களே எம்பிக்கள், உங்களுக்கான பரிசு திமுக வந்து இதன் மூலியமா தான் கொடுத்துருக்காங்க. இருக்க 2 எம்எல்ஏக்களுமே யாரு, அங்க இருக்க 2 எம்எல்ஏ இருந்து எம்பில இருந்து எல்லாமே திமுக காரன் தான். எதிர்த்து எவன் கேள்வி கேட்டாலும் அவனை வந்து முடக்குகிறது. உண்மையாலுமே எவனாவது சாதாரண இந்த ரோட்ல இந்த அரசு அதிகாரிகளுடைய வேலை என்ன பாருங்க, இந்த போலீஸ் வந்து இதெல்லாம் கண்டுக்காது. இது கள்ளச்சாராயம் காசுறவன், கஞ்சா கடத்துறவன், ஊழல் பண்றவன், இதெல்லாம் இந்த போலீஸ்காரர்கள் ஐயாக்கள் வந்து கேட்க மாட்டாங்க. நம்ம ஆள்கள் யாரை பிடிப்பாங்கன்னு கேலாம், காவல் அதிகாரிகள் இந்த ரோட்டு ஓரமா காய்கறி விற்கிறான் பாத்தீங்களா, அவனோட வண்டி அதை பண்ணி அதை கிளீன் பண்ணி ரோடுக்கு இடைஞ்சலாக இதை தூக்கின்னு போவான். எவனா ஹெல்மெட் போடாம வரான் பாத்தீங்களா, அவனை தூக்கி போடுவான். எவனாவது இந்த சின்னதா திருடுறான் பாத்தீங்களா, ஏதோ 5-10 வயிற்றுக்கு திருடுறான் பாத்தியா, இவனுங்க இவனை மாரி ஆளுங்களை தான். அதாவது இந்த சட்டம் வந்து ஏழைகளை ஏதாவது தப்பு பண்ணா உடனே பிடிச்சி தூக்கிக்கும். ஆனால் இந்த மாதிரி கள்ளச்சாராயம் விற்கிறவனும் கஞ்சா கடத்துறவனையும் ஊழல் பண்றவனையும் லட்சக்கணக்கில் கோடி பணம் கொள்ளையடிச்சிட்டு போறவனையும் சர்வ சாதாரணமா விட்டுரும். இதுல வேற கனிமொழி அக்கா வந்து ஒரு பேட்டி கொடுத்தாங்க போன வருஷம், சாரி அதிமுக ஆட்சியில் இருக்கும் போது கனிமொழி அக்கா ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. என்ன தெரியுமா, அதிக விதவைகள், எப்படி அதிக விதவைகள் இந்தியாவிலே தமிழ்நாட்டில தான் அதிகமா இருக்கும். அக்கா நீங்க அதிமுக ஆட்சியில மதுவை ஒழிச்சிருவோம், நாங்க வந்த உடனே மதுவை ஒழிச்சிருவோம், நீட்டை ஒழிச்சிருவோம், கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிருவோம்னு சொல்லிட்டு வந்தீங்க. இது வரைக்கும் நீட்டை ஒழிச்சிங்களா, கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிங்களா, இல்ல மது ஒழிச்சிங்களா, ஏதாவது ஒண்ணு ஒழிச்சிங்களாக்கா? மனசுல உங்க மனசாட்சி கை தொட்டு சொல்லுங்க, தமிழ்நாட்டுல ஏதாவது ஒழிச்சிங்களா? உடனே இந்த மேட்டரை திசை திருப்புறதுக்கு திமுக காரர்கள் அத்தனை பேரும். ஆனா கூட்டணியில் இருக்க யாராவது வாயை திறந்து பேசுவாங்கன்னு பார்த்தா ஒரு நபர் கூட வாயை திறந்து கேட்கல. அந்த அளவுக்கா பயம் உங்களுக்கு திமுகவை பார்த்து? அடா பாவிங்களா, அடிமையாக இருக்கலாம். நான் இத்தனை நாளா அடிமையா அதிமுக அடிமை, பாஜக கீழே அடிமையா இருக்குன்னு சொல்லிட்டு அதிமுகவை சொல்லியிருந்தேன். ஆனா இது கொடுமையின் உச்சத்தில் உச்சமா இருக்கு தெரியுமா திமுகவுடைய ஆட்சி. எவனா இப்ப இது நடந்துருச்சுல, இப்ப இதை திசை திருப்புறது இவங்க என்ன பண்ணுவானுங்களா, பாஜக உள்ள வந்துரும், பாகிஸ்தான்காரன் உள்ள வந்துருவான், அது மட்டும் இல்லாம பாய் இங்க உள்ள வந்துருவாங்க, நீட்டை நாங்க எரிக்க போறோம், இந்திய திணிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படியே திசை திருப்பி விட்டு இந்த மக்களை இதுல இருந்து வேற எது கொண்டு போறாங்க. மக்கள் என்ன பண்ணுவோம், இதை 4-5 நாள் பேசுவோம், இது அவ்வளவுதான் முடிஞ்சிடும், அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடுவோம். அடுத்த ஒரு வருஷம் கழிச்சு கள்ளக்குறிச்சி விழுப்புரத்தில் நடந்துச்சு, அடுத்து செங்கல்பட்டுல நடக்கும். இது ஃபுல்லா தென்னிந்தியால இருந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டு தமிழ்நாடு அழிஞ்சு குட்டி சவரா போகும். ஓட்டு போட்ட பாவத்துக்கு உங்களுக்கு கிடைச்ச பரிசு எதுன்னு கேட்டா இந்த கள்ளக்குறிச்சி 40 பேரோட உயிர் தான். இது வரைக்கும் 40 பேர், இதுக்கு மேல இன்னும் எத்தனை உயிர் போக போதோ. ஆனா தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், இங்க இருக்க அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் நீங்களாம் மக்களுக்கு நல்லது பண்ணதான் வந்துக்கிறீங்களே தவிர அவங்களை அடக்குவதற்கும் ஒடுக்குவதற்காகவும் நீங்க வந்து அரசியலுக்கும் அரசு அதிகாரிக்கும் எவனாவது கேள்வி கேட்டா உடனே அவனை அடிச்சு ஏன்டா கேள்வி கேட்கறேன்னு கேட்க கூடாது. அந்த மக்களுக்கு நல்லது பண்ணதான் நீங்க வந்துக்கிறீங்கன்னு நினைச்சிங்க. தயவு செஞ்சு நினைங்க, இந்த மக்களுக்கு சேவை செய்யதான் நம்ம வந்திருக்கோம், இந்த மக்களுக்காக தான் நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசுல தயவு செஞ்சு நினைச்சு பாருங்க. இதுல வேற திராவிட அரசியல், எப்படி திராவிட அரசியல், சமூக நீதி அரசியல், இதெல்லாம் பேசிட்டு சுத்திட்டு நிக்கிற இந்த அரசியல்வாதிகள், இந்த திமுக அரசு இதில் மெத்தனம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. உண்மையுமே இது ஓப்பனாவே சொல்லலாம், ஃபெயிலியர் ஆயிடுச்சு, மட்டமா நடந்துடுச்சு. இதுல இனிமேலாவது இந்த மாதிரி தமிழ்நாட்டுல எதுவும் நடக்காம ரொம்ப இரும்பு கரம் கொண்டு அடக்கி இந்த மக்களை தயவு செஞ்சு காப்பாத்துங்க. உண்மையாலுமே சொல்றேன், இந்த இத்தனை கள்ளச்சாராயத்தை ஒவ்வொரு அங்க இருக்க போலீஸ்காரங்க நம்மளுக்கு காசு எப்ப வேணா சம்பாரிச்சுக்கலாம், அரசியல்வாதிங்க நினைக்கிறாங்களா, அரசு அதிகாரிங்க நம்ம காசு என்ன வேணா சம்பாரிச்சுக்கலாம். பாருங்க, ஒரே ஒரு மாவட்ட ஆட்சியர் ஒரே ஒரு பொய்யை முடக்குன்னு நினைச்சாரு, இவங்க கள்ளச்சாராயத்தை குடிக்கலன்னு. ஆனா அந்த கள்ளச்சாராயத்துல எத்தனை பேர் இறந்திருக்காங்கன்னு பாருங்க. போயிருந்தா 2 உயிரோட போயிருக்கும். ஆனா இன்னைக்கு 40 பேர் 100 பேர் குடிச்சிட்டு இருக்காங்க. அந்த ஊர்ல எரிக்க இடம் இல்லாம அந்த மக்கள் தவிச்சு கொண்டிருக்காங்க. தயவு செஞ்சு இந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு அதாவது அங்க இருக்க அரசியல்வாதிகளும் சரி, அரசு அதிகாரிகளும், உயர்நிலையில் இருக்கிற இந்த சிஎம்மும் சரி, திமுக அரசும் சரி, இந்த கள்ள சாராயத்தை ஒழிக்க ஏதாவது ஒரு முடிவு இந்த தடவை எடுத்தே ஆகணும். இல்லை என்றால் இது திரும்ப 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 நடந்து தென்னிந்தியாவையே அழிக்கக்கூடிய, தமிழ்நாட்டையே அழிக்கக்கூடிய சக்தியாக இந்த கள்ள சாராயம் மாறிவிடும். தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிட்றேன். நம்ம வீட்டுல நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அந்த கருமாந்திரத்தை குடிக்காம வேற ஏதாவது பண்ணுங்க. இந்த 40 குடும்பங்களை தவிக்க விட்டுட்டு போன அத்தனை பேரும் ஒரு குழந்தை கத்துது, மனசே கேட்கல. அப்படியே அந்த குழந்தைக்கு என்ன தெரியும், எங்க அப்பா இறந்துட்டாங்கன்னு தெரியுமா, எங்க அம்மா அழுகுறாங்கன்னு தெரியுமா? யோசித்து பாருங்க. ஒரு குழந்தை 12வது படிக்கிறது, அதுக்கு ஃபீஸ் கட்டணும் இல்லாம வெறும் நிதி உதவி 10 லட்ச ரூபா கொடுத்தா மட்டும் போதாது. அதனால இந்த குடும்பங்களுக்கு ஏதாவது பண்ணுங்க. தயவு செஞ்சு இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுங்க. ஆனா இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிங்க. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம்.